الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد: والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகி அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கே குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழும்போது மனிதர்களாகிய நாம் இந்த உலக பயணத்திலே பலவிதமான சோதனைகளை கடந்து செல்கிறோம். அந்த சோதனைகள் கடினமானதாகவும் மனிதனை மிகவும் துக்கத்திற்கும் அச்சத்திற்கும் ஆட்படுத்தக்கூடியதாகவும் இந்த உலகத்தினுடைய பயணம் மனிதருக்கு இருக்கின்றது. ஆனால் இதைவிட கடுமையான ஒரு நாளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதைவிட கடுமையான ஒரு பயணம் என்பது மறுமை நாளிலே மனிதன் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முன்பாக நரகத்து மீது போடப்பட்டிருக்கும் சிராத்துல் முஸ்தகீம் என்னும் பாலத்தை கடக்க வேண்டுமே, அது மிக கடுமையாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
கண்ணியமானவர்களே, இன்று அப்படிப்பட்ட அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பார்ப்போம். மறுமையில் அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலம் எப்படி இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ்களிலே நாம் காண முடிகிறது. அந்த பாலமானது முடியை விட மென்மையானதாகவும் இன்னும் வாளை விட கூர்மையானதாகவும் இன்னும் அந்த சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலம் வழுக்கக்கூடியதாகவும் சறுக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த பாலத்தினுடைய நிகழ்வு மனிதன் எப்பொழுது அடைவான்? பல நிலைகள் இருக்கின்றது. முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தினுடைய அழிவை அல்லாஹ் ஏற்படுத்தவின் முதல் சூர் ஊறப்பட்டு உலகங்கள் அழிக்கப்பட்டு மீண்டும் இரண்டாவது சூர் ஊதப்படும் பொழுது மீண்டும் ஒட்டுமொத்த உலகமும் மனிதர்களும் மீண்டும் அல்லாஹ் அனைவரையும் எழுப்புவார். இந்த எழுப்பியதற்கு பிறகு மஹசரிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று திரட்டுவார். இந்த மஹசரிலே அவர்களெல்லாம் ஒன்று திரட்டக்கூடிய அந்த நேரம், இந்த நிலைக்கு பிறகு ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கான கூலிகள் கொடுக்கப்பட்டுவிடும். அவன் சொர்க்கவாசியா நரகவாசியா என்ற நிலைகள் அவனுக்கு அங்கே இருக்கும். இதற்கு முன்பாக இரண்டாம் நிலையாக அங்கே அத்தனை நபர்களும் தாகித்தவர்களாக மஹ்ஷரிலே நிற்பார்கள். ஆனால் யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையும் இந்த மார்க்கத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தையும் தன்னுடைய மனதளவில் முழுமையாக உள்வாங்கி மனப்பூர்வமாக யார் நபியை பின்பற்றினார்களோ, நபியின் மீது முஹப்பத்து கொண்டிருந்தார்களோ, இந்த உம்மத்தை நேசித்தார்களோ, இவர்களுக்கெல்லாம் அந்த மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரங்களால் ஹவுதுல் கௌதரிலிருந்து நீர் புகற்றப்படும். அந்த ஹவுதுல் கௌதரிலே யார் நீர் அருந்துவாரோ அவர்கள் சுவனவாசி. யார் அந்த நீரை அருந்துவாரோ அவர்களுக்கு அதற்கு பிறகு தாகம் என்ற ஒன்றை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தவே மாட்டான். எதுவரை? அவர்கள் சுவனம் புகும் வரை. அதற்கு பிறகும் அவர்களுக்கு நிரந்தரமாக தாகம் என்பதே இருக்காது. யாரெல்லாம் பாவிகளாக இருப்பார்களோ, யாரெல்லாம் நரகத்தின் அமல்களை செய்திருப்பார்களோ, யார் நரகத்தினுடைய பாவத்தை செய்து தகுதியை பெற்றிருப்பார்களோ அவர்களை தவிர அவர்களுக்கு அந்த பாக்கியமே கிடையாது. கண்ணியமானவர்களே, இப்படிதான் மறுமையினுடைய பல நிலைகள் அங்கே அல்லாஹ் ஆக்கியிருப்பான். என்ன சூரூதப்பட்டு மஹ்ஷர் ஏற்படுத்தப்பட்டு அங்கே சிலருக்கு அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாக ஹவுதல் கௌதலிலே நீர் புகட்டப்படும். கண்ணியமானவர்களே, இப்படியாக மக்கள் அங்கே நின்று கொண்டிருப்பார்கள். எத்தனை வருடங்கள்?
நல்லடியார்களுக்கு சில நாளிகளாக சில தினங்களாக ரொம்ப அவருடைய விசாரணை நாட்கள் மிக கம்மியாக தெரியும். ஆனால் பாவிகளுக்கு அல்லாஹ் அந்த நாளை எப்படி நீட்டுவான் என்று சொன்னால், அவருடைய விசாரணையை அல்லாஹ் எப்படி நீட்டுவான் என்று சொன்னால், 50,000 வருடங்கள் அவனுடைய விசாரணைக்காக அல்லாஹ் அவனை அப்படியே நிறுத்தி வைத்திருப்பான். எப்படி அவனுக்கு அச்சம் ஏற்படும் என்று சொன்னால், இந்த 50,000 வருடம் நிற்பது அவனுக்கு மிக கடுமையாக இருக்கும். அந்த 50,000 வருடம் நிற்பது மட்டுமல்ல, அங்கே பனை மரத்தின் உச்சியின் அளவுக்கு சூரியன் கொண்டு வந்தவன் தலைமாட்டிற்கு மேல் வைக்கப்படும். அதன் வியர்வையால் அவன் செய்த பாவத்தின் அளவுக்கு அவன் மூழ்கியிருப்பான். அவனுடைய சிலருடைய பாவம் அவருடைய கணுக்கால், சிலருடைய பாவம் அவருடைய நெஞ்சு வரை மூழ்கியிருப்பார், சிலருடைய பாவம் அவருடைய கழுத்து வரை மூழ்கியிருக்கும், சிலருடைய பாவம் அவர் முழுமையாக மூழ்கி அந்த வியர்வையிலேயே அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படியாக அல்லாஹ் மஹ்ஷருடைய நிலையை ஏற்படுத்தியிருப்பான். இன்னும் அவர்களுக்கு அந்த நிலை நிறுத்தி வைக்கப்படும் பொழுது, அந்த 50,000 ஆண்டுகள் நீட்டப்படும் போது இன்னொரு அச்சம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு தீர்ப்பளிக்கப்பட்டு நரகமே கிடைத்தாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த எதிர்பார்ப்பு எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா என்ற அந்த அச்சம் இருக்கிறது, எங்களை இன்னும் கடுமையான பீதிக்குள்ளாக்குகிறது. எனவே யா அல்லாஹ் எங்களை சீக்கிரமாக விசாரணை செய்து நரகத்தில் கூட போடு, ஆனால் இந்த எனக்கு என்ன நிலை என்ன என்று நான் அறியக்கூடிய அந்த பீதி இருக்கிறது என்னை மிகவும் அச்சத்திற்குள்ளாக்கிறது என்பதாகவும் அந்த பாவிகள் அங்கே கூறிக்கொண்டிருப்பார்கள். ஆக அருமையானவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இப்படிப்பட்ட மஹ்ஷரும் நிலையை நாம் ஒரு தினம் நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், நாம் அதிகமாக அமல்களில் ஈடுபட ஆரம்பித்து விடுவோம். நம்முடைய தேவையற்ற பல காரியங்களை விட்டுவிட ஆரம்பித்து விடுவோம். இன்னும் நாம் இது அதிகம் சிந்திக்கக்கூடிய நபராக இருந்தால், நம்முடைய பல வேடிக்கை, இந்த உலக விளையாட்டுகள் எதெல்லாம் நம்மளை அல்லாஹ் விட்டு பாராமுகமாக்குகிறதோ, இன்னும் நம்முடைய நண்பர்களையும் நம் குடும்பத்தாரையும் பாராமுகமாக்குகிறதோ, அத்தனை விட்டும் நாம் திரும்பக்கூடியவர்களாக, நலவின் பக்கம் திரும்பக்கூடியவர்களாக, இருக்கக்கூடிய கொஞ்ச நாட்களை சரி செய்யக்கூடிய நபர்களாக மாறிவிடுவோம். கண்ணியமானவர்களே, இப்படியாக அந்த மறுமை நிலை இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கணக்குகளை ஆரம்பிப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கணக்குகளை ஆரம்பிப்பான். அந்த விசாரணை பல கட்டமாக இருக்கும். ஒரே நேரத்தில் விசாரணை அல்லாஹ் முடிக்க மாட்டான், பல கட்டமாக இருக்கும். நல்லவர்களுக்கு ஒரு விதமாக, பாவம் செய்து பாவத்தை உணர்ந்தவர்களுக்கு ஒரு விதமாக, பாவிகளுக்கு ஒரு விதமாக என்பதாக அல்லாஹ் பல கட்டமாக வைத்திருப்பான். பாருங்க, முதல் விசாரணை ஹதீஸ்களில் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சில அடியார்களை அல்லாஹ் அழைப்பான்.
எப்படி ஒட்டுமொத்த அந்த மனுஷரிலே மனிதர்கள் நின்று கொண்டிருக்கும் பொழுது படைக்கப்பட்ட ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து இறுதியாக பிறக்கக்கூடிய குழந்தை வரை அங்கே நிறுத்தி வைக்கப்படும் அந்த நேரம் அனைத்து மனிதர்களும் இருப்பார்கள். அல்லாஹ் ஒரு நபரை அழைத்து விசாரணைக்கு கூப்பிடுவான். அப்ப அவருடைய விசாரணையில் இவர் சொர்க்கவாசியா நரகவாசியா என்று ஒட்டுமொத்த உலகமும் அந்த செய்தி எதிர்பார்த்து கொண்டிருக்கும் என்று சொன்னால், அந்நாளில் ஒருவனுடைய வெற்றி எவ்வளவு பெரிய வெற்றியாக இருக்கும், அல்லது அந்நாளில் ஒருவனுடைய தோல்வி எத்தனை பெரும் இழிவாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி ஒரு நல்லடியாரை அல்லாஹ் அழைப்பான். அழைத்து விட்டு அல்லாஹ் அந்த மக்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் அப்படியே ஒரு திரையை ஏற்படுத்தி விடுவான். அதாவது இவருடைய விசாரணை பாவம் செய்தாரா அல்லது இவர் மிகப்பெரிய ஆபிதா என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் விசாரணை நடக்கும், மக்கள் பார்வையை விட்டு திரை போடப்பட்டு, அப்ப அந்த அடியார் திரை விலக்கப்படும் போது அழுது கொண்டவராக வெற்றியாளராக வெளியே வருவார். அல்லாஹ் திரையை போட்டுவிட்டு அந்த நல்ல அடியார் இடத்தில் அல்லாஹ் விசாரணை ஆரம்பிப்பான். எப்படி தெரியுமா சகோதரர்களே, நீ வாழும் காலத்திலே இந்தந்த நேரத்திலே இந்தந்த தருணத்திலே இந்தந்த பாவத்தை செய்தாயா என்று அல்லாஹ் கேட்பான். அவர் மறுக்க மாட்டார், ஆம் யா அல்லாஹ் என்று கூறுவார். ஆனால் வணக்கசாலி நல்ல ஆபித் அல்லாஹ் கேட்பான், இத்தனை முறை உன்னுடைய பாவங்கள் இன்னும் மேற்கொண்டு சென்றதே, நீ ஒத்துக்கிறாயா என்பது அல்லாஹ் கேட்பான். ஆம் யா அல்லாஹ், நான் ஒற்றுக்கொள்கிறேன். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், உலகத்திலே என்னை நீ அஞ்சி வாழ்ந்தாய், என்னை நீ அஞ்சி வாழ்ந்தாய், என்னின் மீது உன்னுடைய அச்சமும் என்னை நீ வணங்குவதிலும் நீ முழுமையாக ஈடுபட்டிருந்தாய். ஆனால் இந்த பாவங்கள் என்னது? நீ செய்த பாவங்கள் தான். எப்படி உலகத்திலே இதெல்லாம் நான் மறைத்தனோ அதுபோன்று இன்னும் நான் மறைத்து விட்டேன் அடியானே, நீ சோனத்திற்கு செல் என்பதாக அல்லாஹ் நல்லடியாருடைய விசாரணையை ஆரம்பிப்பான். அந்த திரை விலக்கப்படும் போது இவர் நல்லடியார், இவர் சொர்க்கவாசி என்பதாக அங்கே வெளியேறுவார். ஒட்டுமொத்த உலக மக்களும் அவரை பார்க்கும், ஏதோ மிகப்பெரிய ஒரு ஆபிது போல என்பதாக, இவர் மிகப்பெரிய வணக்கசாலி, பாவமே செய்யாதவர். எனவேதான் அல்லாஹ் திரையை ஏற்படுத்தி ரகசியமாக அல்லாஹ் விசாரணை நடத்தி அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி விட்டார் என்று நினைப்பார்கள். கண்ணியமானவர்களே, அது விஷயம் அல்ல. அந்த அடியாரி மீது அல்லாஹ் ரஹ்மத் செய்தான். எப்படி உலகத்தில் நம் மீது கருணை செய்தானோ அந்த கருணையை நாம் உணர்கிறோமோ, இதுபோன்று நல்லவர்களுக்கு அங்கு அல்லாஹ் கருணை செய்வான். அடுத்தபடியாக அதிகமாக பாவம் செய்தவர்கள் அவர்களை கூப்பிடப்படும், அவரிடத்தில் கேட்கப்படும் உங்களுடைய பாவங்களை பற்றி. அவர்கள் உண்மையும் சொல்வார்கள், அல்லாஹ்விடத்திலே பொய்யையும் சொல்வார்கள். விசாரணை நடக்கப்படும் பொழுது இவர்களுக்கான விஷயங்கள் ஏற்பட்டு அவர்களுக்கும் நிர்ணயிக்கப்படும் சொர்க்க நரகம். மூன்றாவதா கட்ட விசாரணை எப்படி இருக்கும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் மீசானுடைய தராசை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு வந்து வைப்பான்.
மீசானுடைய தராசை வைத்து உங்களுடைய அந்த பட்டோலையிலும் ஒவ்வொரு மனிதனும் கொடுக்கப்பட்டுவிடும். அந்த மஹ்ஷரில் நிற்கும் பொழுது அந்தந்த மனிதன் செய்த நல்ல அமல்கள், தீய அமல்கள் என்பதாக அவரிடம் இருக்கக்கூடிய மலக்குமார்கள், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அனுதினமும் நாம் செய்யக்கூடிய பாவத்தையும் சரி நன்மையும் சரி இரண்டு பட்டோலைகளாக பிரித்து எழுதக்கூடிய மலக்குமார்களே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். அப்படி இரண்டு பட்டோலைகளில் இவர் பாவம் செய்தவரான் அல்லது அதிகமாக நன்மை செய்தவரா, அந்த இரண்டு பட்டோலையும் அங்கே அவர் கொடுக்கப்படும். குறிப்பாக யாரு நலவு செய்கின்றார்களோ அவருடைய பட்டோலையை அவருடைய வலது கரத்திலே கொடுக்கப்படும். யார் பாவம் அதிகம் புரிந்திருக்கின்றாரோ, நரகவாசியாக இருக்கின்றாரோ, அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாத நபராக வாழ்ந்தாரோ, இடது கரத்திலே அவருடைய பட்டோலை கொடுக்கப்படும். அந்த பட்டோலை கையில் வாங்கும் போதே அவர் கூறிவிடுவார், நல்ல அவருடைய வலது கையில் வாங்கியிருந்தார் என்று சொன்னால் அந்த நல்லடியார் கூறுவார், அல்லாஹுக்கென்ன என் மீது கருணை காட்டினான், உங்களுக்கு தெரியுமா எனக்கு வலது கரத்திலே பட்டோலை கொடுக்கப்பட்டது என்பதாக தன் குடும்பத்தார்களிடத்திலே மகிழ்ச்சியாக கூறி அந்த சந்தோஷத்தை கொண்டாடி கொண்டிருப்பார். யாருக்கு இடது கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர் புலம்புவார், அவர் கதறுவார், எனக்கு ஏற்பட்ட நாசமே ஐயோ என்பதாக அந்த மஹ்ஷரிலே தன்னுடைய நஷ்டத்தை பட்டோலை வாங்கும் போதே உணர்ந்து கொள்வார். அகண்ணியமானவர்களே, மூன்றாவது நிலையாக அவருடைய பட்டோலைகள் மீசான் தராசில் நிறுத்தி வைக்கப்படும். அதிலே நன்மையின் எடை அதிகரித்தால் அவர் சொர்க்கவாசி, அதிலே அவருடைய பாவத்தின் எடை அதிகரித்தால் நரகவாசி என்பதாக தீர்ப்பளிக்கப்படும். கண்ணியமானவர்களே, இப்படியாக தீர்ப்பளிக்கப்பட்டு பிறகு ஒவ்வொரு மனிதனும் அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை அல்லாஹ் கொண்டு வர செய்வான். அந்த பாலத்தை கொண்டு வந்து நரகத்தின் மீது அல்லாஹ் போட சொல்வான். அந்த பாலத்தை கொண்டு வந்து நரகத்தின் மீது அல்லாஹ் போட சொல்வான். அந்த பாலம் நரகத்தின் மீது அமைக்கப்பட்டிருக்கும். அதை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், வஇன் மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிஹி ஹத்ம மக்தீருன் மக்தியா. இந்த எப்பேற்பட்ட நல்லடியாராக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு பாவம் செய்யாத நபராக இருந்தாலும் சரி, இந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து, அதிபயங்கரமான இந்த பாலத்தை கடந்து நரகத்தின் அத்தனை காட்சிகளையும் பார்த்தவராக தான் அவர் நல்லடியாராக இருந்தால் அவர் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும், அந்த பாலத்தை அவரால் கடக்க முடியும் என்பதாக அல்லாஹ் நியமித்து வைத்திருப்பான். இதை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஏன் அல்லாஹ் இப்படி செய்தான்? இது இறைவன் தனக்குத்தானே விதித்து கொண்ட விதியாகும். பரிசுத்தமான நபிமார்களும் அந்த பாலத்தை கடந்தே தீர வேண்டும்.
பரிசுத்தமான நபிமார்களும் அந்த பாலத்தை கடந்தே தீர வேண்டும். எந்த பாவமும் செய்யாத நல்லடியார், மாசற்ற நல்ல உள்ளம் கொண்டவர் அந்த பாலத்தை கடந்தே தீர வேண்டும். இப்படியாக பாலத்தை கடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பானவர்களே, ஏன் அல்லாஹ் இப்படி ஒரு ஏற்பாடை செய்திருக்கார் என்று சொன்னால், ஏன் நல்லடியார்களுக்கு டேரக்டா சொர்க்கம் கொடுத்திருக்கலாம் அல்லவா? ஆனால் அல்லாஹுடைய நாட்டம் ஒவ்வொரு பாவியும் என்ன நரகத்தை அவனுடைய அந்த அதாபி அனுபவிப்பான் அல்லவா? இந்த காட்சியை ஒவ்வொரு நல்லடியாரும் எப்பேற்பட்ட அதாபிலிருந்து உங்களை நான் பாதுகாத்தேன் என்பதாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை ஒவ்வொரு நல்லடியாரும் கடந்து செல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ் வைத்திருப்பான். கண்ணியமானவர்களே, அப்ப இந்த பாலம் எப்படிப்பட்ட பாலமாக இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கினார்கள், இந்த பாலம் முடியை விட மென்மையானது, இந்த பாலம் வாளின் கூர்மையை விட கூர்மையானது, இந்த பாலம் வலுவலுப்பான தன்மை கொண்டது, இந்த பாலம் உங்களை சருக செய்துவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாலத்தினுடைய வர்ணனை கூறினார்கள். இரண்டு பக்கமும் அல்லாஹ் நிறுத்தியிருப்பான். எதை? ஒரு பக்கம் அமானிதம் என்ற ஒரு விஷயத்தையும், இன்னொரு பக்கம் உறவு சொந்த பந்தம் என்ற விஷயத்திற்கு உருவம் கொடுத்து அல்லாஹ் வைத்திருப்பான் என்பதாக கூறினார்கள். மேலும் அந்த பாலத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த பாலம் முட்களாலும் கல்லும், அதான் கல்லும் சொன்னா கொக்கி, வளைஞ்சு வளைஞ்சு இருக்கக்கூடிய கொக்கிகளாலும் அல்லாஹ் ஆக்கியிருப்பான். யார் உலகத்திலே வாழும் பொழுது உறவை பேணிக் கொள்ளவில்லையோ, யார் உறவை அத்துவிட்டு உனக்கு உன் உறவும் தேவையில்ல, உன் மூஞ்சும் தேவையில்ல, நீ ஆளும் தேவையில்லை என்பதாக யார் தன்னை பெருமைப்படுத்தி கொண்டு எனக்கெல்லாம் எவ்வளவு கொடுத்திருக்கான், உன் மூஞ்சில முகத்தின் கிடையாது என்பதாக உறவையெல்லாம் அத்துவிட்டு பெருமை கொண்டு வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் அந்த உறவு என்ற அந்த இடது பக்கம் நிற்கக்கூடிய அந்த விஷயமானது நரகத்திலே அவர் இழுத்து தள்ளும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் உலகத்திலே அமானிதம் கொடுக்கப்பட்டு அந்த அமானிதத்திலே மோசடி செய்தார்களோ அந்த மோசடி செய்த நபர்களை எல்லாம் அன்று அது இனம் கணிந்து கொண்டு அவர் எவ்வளவுதான் ஹஜ்ஜு செய்திருந்தாலும் உம்ரா செய்திருந்தாலும் நல்லமல் புரிந்திருந்தாலும் அந்த அமானிதமானது அவரை இழுத்து நரகத்திலே தள்ளும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஆக அருமையானவர்களே, அந்த பாலத்தின் நிலையை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், முட்கள் என்றால் எப்படி இருக்கும்? சொன்னார்கள், நஜிதிலே கருவேலை மரத்தினுடைய முட்களை பார்த்திருக்கிறீர்களா? நஜித் என்பது இன்னைக்கு ரியாத். அது எப்படி நீளமாக வளைந்திருக்குமோ அதுபோன்று வளைந்திருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அருமையானவர்களே, இதை கடக்கும் பொழுது எவ்வளவு மனிதர்கள் சிரமப்படுவார்கள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்லடியார்கள் நல்லடியார்கள் கண் சிமிட்டும் நேரத்திலே அல்லாஹ் கடக்க செய்வான். இவர்கள் யார்? நபிமார்கள், சாலிஹீன்கள், மார்க்க அறிஞர்கள், உம்மத்திற்காக தன்னுடைய காலத்தையும் நேரத்தையும் அர்ப்பணம் செய்தவர்கள். இந்த நல்லடியார்கள் கண் சிமிட்டும் நேரத்திலே கடப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டாவது கூட்டம் மின்னல் அடித்தால் எப்படி இருக்குமோ அதுபோன்று மின்னல் வேகத்திலே ஒரு கூட்டம் கடக்கும். மின்னல் வேகத்திலே ஒரு கூட்டம் கடக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குதிரை வேகம் எப்படி இருக்குமோ அந்த குதிரையின் வேகத்திலே சிலர் கடப்பார்கள். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வேகமாக ஓடக்கூடிய ஒட்டகம் எப்படி செல்லுமோ அந்த வேகத்திலே ஓடக்கூடிய ஒட்டகத்தை போன்று வேகமாக சிலர் கடப்பார்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிலர் தட்டு தடுமாறி அங்கே கடப்பார்கள், சிலர் அந்த பாலம் உள்ளிழுக்கும், அப்படியே மீண்டும் மீண்டும் அதை விட்டு வெளியே வந்து வெளியே வந்து தட்டு தடுமாறி வெளியே வருவார்கள். சிலர் அதிலே வழுக்கி வழுக்கி விழுந்து கொண்டே இருப்பார்கள் என்பதாக கூறினார். அருமையானவர்களே, அந்த பாலத்தை அடையும் நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி ஆக்கியிருப்பார் என்று சொன்னால், முழுமையாக இருளை ஏற்படுத்தி விடுவான். முழுமையான இருள். எப்படி இங்க முழுசா அடைச்சிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டா என்ன தெரியும்? பக்கத்தில் இருக்கவங்களே தெரிய மாட்டோம். அப்படியாக அந்த பாலத்தை நெருங்கும் நேரத்திலே அருகில் இருப்பவர் கூட தெரிய மாட்டான், கீழே நரகம் மட்டும்தான் தெரியும். அந்த இருளிலே எங்க என்ன குழி இருக்கு, அது என்ன இருக்கு, எதுவுமே தெரியாம அவர் கடப்பார். அப்ப எத்தனை அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாலம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் எந்த அளவுக்கு ஈமானின் வெளிச்சத்தை தன்னகத்திலே கொண்டிருக்கின்றார்களோ, அமல்களின் வெளிச்சத்தை தன்னகத்திலே கொண்டிருக்கின்றார்களோ, அல்லாஹ் அங்கே அவர்களுக்கு ஒளியை ஏற்படுத்துவான். அதற்கு தக்கவாறு அந்த ஒளியை வைத்துக்கொண்டு அவர்கள் கடப்பார்கள், அந்த இருளில் இருக்கக்கூடிய அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்பொழுதுதான் குர்ஆனிலே வரக்கூடிய ஒரு ஆயத்தை இங்கு நினைவு கூறினார்கள். அந்த நேரத்திலே காஃபிர்களுக்கு வெளிச்சம் இருக்காது. கூறுவார்கள், உங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் வெளிச்சத்தை எங்களுக்கும் காட்டுங்களே, நாங்கள் என்ன செஞ்சிடறோம், இந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தினுடைய கடுமையிலிருந்து இலகுவாக கடந்து அந்த பக்கம் போயிடுறோம் என்பதாக கேட்பாங்க. ஆனால் அங்கே அவர்களுக்கு அப்படிப்பட்ட எந்த வாய்ப்புமே கிடையாது. அருமையானவர்களே, இதுதான் சிராத்துல் முஸ்தகீம் பாலம் கடக்கக்கூடிய தருணங்கள், காலங்கள். ஆகவே இப்படிப்பட்ட இந்த நேரத்தை நன்னேரமாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால், இப்படிப்பட்ட இந்த காலத்தை அல்லாஹ் நமக்கு இலகுவாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த கவலை அனுதினமும் எங்களை ஆட்கொள்ள வேண்டும். இந்த சிந்தனை எங்களுக்கு ஒவ்வொரு நாள் உறக்கத்திற்கு முன்பாகவும் வர வேண்டும். எப்பொழுது இதன் பக்கம் நாம் கவலை கொள்வோமோ சகோதரர்களே, அந்த மறுமைக்கு இன்றே நாம் தயாராகிக் கொள்வோம். குறிப்பா பாருங்க, உறவை பேணுதல். அந்த ஹதீஸை சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் உறவை பேணிக் கொள்கிறீர்களோ உங்களுக்கு என்ன, அல்லாஹ் ரிஸ்கிலே பரக்கத் செய்வான் என்பதாக கூறினார்கள்.
யார் உறவை பேணுகிறோமோ, ஒரே கஷ்டமா இருக்குங்க, ஒரே பஞ்சங்க, வீட்டுல சோத்துக்கு கூட என்னால் அரிசியா இல்லைங்க, மனித நிலை ஏற்பட்டது அல்லவா? அல்லாஹ் சோதனை காலங்கள் அல்லாஹ் சொல்றாங்க, எல்லாம் எங்களை சோதிச்சிடாத, நீங்க துவா செய்யுங்க, உன்னுடைய சோதனை தப்பக்கூடியவர்களாக நாங்க இல்லை சொல்றாங்க. அப்ப என்ன செய்யுங்க, நீங்க உறவினர்களை கொஞ்சம் அழைச்சி சாப்பாடு போடுங்க. என்னது உங்களுக்கான ரிஸ்க் பரக்கத்தை அல்லாஹ் அள்ளி தருவான். இல்ல அவரு பிடிக்காது, 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி என்ன சொல்லிட்டாரு, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி டக்குன்னு நான் பேச முகத்தை திருப்பிட்டாரு, அதுல இருந்து நானும் அவர் முகத்தையே பார்க்கறதில்ல, இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். என்ன செய்யுங்க, அழைத்து உங்களுடைய உறவினர்களுக்கு உணவளியுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கிலே பரக்கத் செய்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படி நீங்கள் உணவளிப்பதின் காரணமாக மறுமையிலே அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே உறவு என்று அல்லாஹ் உருவம் கொடுக்க வைத்து அங்கு அல்லாஹ் நிறுத்தியிருப்பான். அது உங்கள் என்ன செய்யாது, இழுத்து நரகத்திலே போடாமல் இருக்கும் என்பதாக கூறினார்கள். ஆக அருமையானவர்களே, இப்படிப்பட்ட நாட்களை நாம் மனதிலே பதிய வைக்க வேண்டும், பயந்து கொள்ள வேண்டும், அஞ்சு கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் இந்த நாட்களிலே நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அந்த நாளிலே இலகுவாக அந்த மின்னல் வேகத்திலே கடக்கக்கூடிய நல்லடியார்கள், கண் இமைக்கும் நேரத்திலே கடக்கக்கூடிய அந்த நல்லடியார்கள், அந்த நல்லடியார்கள் எப்படி என்ன அமல்களின் மூலியமாக அல்லாஹ் அவர்களுக்கு அப்படிப்பட்ட பாக்கியத்தை அளித்தானோ அப்படிப்பட்ட நல்ல அமல்களை, சாலிகான அமல்களை இந்த உலகத்திலே செய்யக்கூடிய நல்லடியார்கள் வல்ல அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.
இல்லை, இங்கே கிளியராக இருக்குது.
இது.